சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேல் படைப்பிரிவு தலைமையகத்தில் ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல், ஹமாஸ் வசம் இருந்த மேலும் நான்கு இஸ்ரேலிய பிணை கைதிகள் பலி, தப்பிக்க பாதை இல்லாத போர்க்களத்தின் மூலைக்கு எதிரி அழைத்து செல்லப்பட்டுள்ளான் ஈரான் உச்ச தலைவர், இஸ்ரேலுக்கு எதிரான தென்னாப்பிரிக்காவின் வழக்கில் சேர சர்வதேச கோர்ட்டில் பலஸ்தீன அரசு விண்ணப்பம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ராணுவ படைப்பிரிவு தலைமையகத்தில் ஏராளமான ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடாத்தியதாக லெபனானை சேர்ந்த ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினர் திங்கட்கிழமை அறிவித்தனர். இதுகுறித்து அந்த அமைப்பினர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இஸ்ரேல் ராணுவத்தினரை குறிவைத்து ஏராளமான ட்ரோன்கள் மூலம் திங்கட்கிழமை தாக்குதல் நடாத்தப்பட்டது. அந்த ராணுவத்தின் கலீலி படைப்பிரிவு தலைமையகத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த ட்ரோன் தாக்குதலால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து இதுவரை எந்த தகவலும் இல்லை. முன்னதாக இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள சிரியாவின் கோலன் பகுதியில் சரமாரியாக ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லாக்கள் கூறியிருந்தனர். ஆனால் அவர்கள் வீசிய முப்பது ஏவுகணைகளும் திறந்த வெளியில் விழுந்து வெடித்ததாகவும் இதில் யாரும் காயமடையவில்லை என்றும் இஸ்ரேல் ராணுவம் கூறியது. அந்த ஏவுகணைகள் குறித்த எச்சரிக்கை ஒலி கூட எழுப்பப்படவில்லை என்று ராணுவம் கூறியது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி போர் தொடங்கியதிலிருந்து ஹமாஸுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினர் இஸ்ரேல் படையினரை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அதற்கு பதிலடியாக லெபனானில் இஸ்ரேல் நடத்தி வரும் வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லாக்களும் ஏராளமான பொதுமக்களும் உயிரிழந்து வருகின்றனர். ஹமாஸை போலவே ஈரான் ஆதரவுடன் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லாக்களிடம் மிகப்பெரிய ஆயுத மற்றும் படைபலம் இருப்பதாக கூறப்படுகின்றது. இருந்தாலும் இஸ்ரேலுடனான முழு போரை தவிர்ப்பதற்காக தனது படைபலத்தில் மிக சிறிய பகுதியை மட்டுமே பயன்படுத்தி அந்த நாட்டின் மீது ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடாத்துவதாக கருதப்படுகின்றது. மறுபுறம் ஹமாஸால் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்ட மேலும் நான்கு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர் என சர்வதேச ஊடகங்களின் செய்திகள் தெரிவிக்கின்றன. அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸால் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்ட மேலும் நான்கு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதை இஸ்ரேல் பாதுகாப்பு படை உறுதிப்படுத்தியது. ஹமாஸ் பிணை கைதிகளான Nadav Popplewell, Aviram Cooper, Yoram Metzger, Haim Peri ஆகியோர் உயிருடன் இல்லை என்றும் அவர்களது உடல்கள் ஹமாஸிடம் இருப்பதாகவும் அவர்களது குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பணைய கைதிகளை சரியான நேரத்தில் மீட்க முடியாமல் போனதற்காக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரிடம் ஐடிஎஃப் செய்தி தொடர்பாளர் மன்னிப்பு கேட்டார். மேலும் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய பயங்கரவாத தாக்குதலில் முப்பத்தி ஐந்து வயதான துணை மருத்துவ ஊழியர் டோலேவ் யெஹிட் இறந்ததாக ஹகாரி கூறியுள்ளார். டோலேவ் மற்றவர்களின் உயிரை காப்பாற்ற வெளியே சென்றதாகவும் அதனால் கொல்லப்பட்டதாகவும் ஹகாரி கூறினார். டோலேவின் மனைவி கர்ப்பிணி எனவும் இவருக்கு மூன்று குழந்தைகள் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. உளவுத்துறையின் அடிப்படையில் நான்கு பணைய கைதிகளும் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டதாக ஐடிஎஃப் கூறியது. ஹமாஸ் போராளிகளின் பிடியில் இருந்த ஹான் யூனிஸ் பகுதியில் பல மாதங்களுக்கு முன்பு அவர்கள் நால்வரும் ஒன்றாக கொல்லப்பட்டதாக நாங்கள் மதிப்பிடுகிறோம் என்று ஹகாரி கூறியுள்ளார். பணைய கைதிகள் எப்படி இறந்தார்கள் என்று ஹகாரி கூறவில்லை. ஆனால் மார்ச் மாதம் அல் ஹசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா காசாவில் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் கொல்லப்பட்ட ஏழு பணைய கைதிகளில் பெட்ரி, மெட்ஜர் மற்றும் கூப்பர் ஆகியோர் அடங்குவர் என்று அறிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் காசா போர் தொடங்கியதிலிருந்து மூவாயிரத்தி எழுநூற்றி மூன்று இஸ்ரேலிய வீரர்கள் காயமடைந்துள்ளதாகவும் காசாவில் தரைவழி தாக்குதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளதாக அரபு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலஸ்தீனிய எதிர்ப்பு குழுக்களுடனான சண்டையில் காயமடைந்த இருநூற்றி ஐம்பத்தி நான்கு இஸ்ரேலிய அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் இன்னும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களில் முப்பத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் மேலும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ஊடகங்களின்படி போரில் இஸ்ரேல் ராணுவ வீரர்களின் உயிரிழப்புகள் பற்றிய அறிக்கைகள் கடுமையாக தணிக்கை செய்யப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்படுகின்றது. இதற்குரிய காரணமாக ஏற்கனவே நீடித்த போரின் காரணமாகவும் பணைய கைதிகளை இன்னும் மீட்காமல் இருப்பதனாலும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீதும் அவரது அரசாங்கத்தின் மீதும் அதிக வெறுப்பில் இஸ்ரேல் மக்கள் இருக்கிறார்கள். இந்நிலையில் ராணுவ வீரர்களின் இறப்பு எண்ணிக்கையினையும் வெளிப்படையாக அறிவித்தால் மக்கள் இன்னும் வெறுப்பு அடைவார்கள் என்பதனாலேயே இறந்தவர்களின் விவரங்கள் இஸ்ரேலில் தணிக்கை செய்யப்படுகின்றன. மறுபுறம் சியோனிச ஆட்சியின் பல தசாப்த கால ஆக்கிரமிப்பு மற்றும் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான அட்டூழியங்களுக்கு பழிவாங்கும் வகையில் பலஸ்தீனத்தின் ஹமாஸ் இயக்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட அல் அக்ஷா புயல் நடவடிக்கை சரியான நேரத்தில் நடந்தது என்று ஈரான் உயர் தலைவர் அயதுல்லா ஹமேனி தெரிவித்துள்ளார். ஈரான் குடியரசின் மறைந்த நிறுவனர் இமாம் கொமைனியின் மறைவின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அல் அக்ஷா புயல் எதிரிகளின் சதித்திட்டங்களை சீர்குலைத்தது என்று சுட்டிக்காட்டினார். இது சியோனிச ஆட்சியை ஒரு பாதையில் கொண்டு சென்றது. அதன் முடிவு அதன் சிதைவு மற்றும் அழிவை தவிர வேறில்லை. அக்டோபர் ஏழாம் தேதி மேற்கொள்ளப்பட்ட புயல் மேற்கு ஆசிய பிராந்தியத்திற்கான மாபெரும் சர்வதேச சதியை அளித்தது. இது அல் அக்ஷா புயலின் அதிசயம் என்று தெரிவித்துள்ளார். பலஸ்தீனிய எதிர்ப்பின் செயல்பாடு சியோனிச ஆட்சிக்கு ஒரு தீர்க்கமான அடியாகும். அது எதிரியை தப்பிக்கும் பாதை இல்லாத போர்க்களத்தின் மூலைக்கு அழைத்து செல்கிறது. மேற்கத்திய ஆய்வாளர்கள் அல் அக்ஷா புயல் நடவடிக்கையில் எதிர்ப்பு முன்னணியில் இருந்து சியோனிச ஆட்சி கடுமையான தோல்வியை சந்தித்துள்ளது என்று நம்புகிறார்கள். இந்த நடவடிக்கை உலகை மாற்றும் என்று மேற்கத்திய ஆய்வாளர் ஒருவரை மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளார். அதே சமயம் சியோனிச திட்டம் இறந்து கொண்டிருக்கிறது என்று இஸ்ரேலிய வரலாற்றாசிரியர் ஒருவர் கூறுகின்றார் என்பதையும் தெரிவித்துள்ளார். சியோனிச ஆட்சியின் மிருகத்தனமான தாக்குதல் அவர்களின் சதியை முறியடித்ததற்கு ஒரு பதட்டமான எதிர்வினையாகும் என்று அயதுல்லா ஹமேனி குறிப்பிட்டுள்ளார். காசாவில் வெளிவரும் சோகமான வளர்ச்சிகள் பலஸ்தீனிய தேசம் அதன் விடுதலைக்காக செலுத்தும் விலையாகும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இஸ்ரேல் மீது இனப்படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டி சர்வதேச கோர்ட்டில் தென்னாப்பிரிக்கா சார்பில் வழக்கு தொடரப்பட்டிருந்த நிலையில் அதனுடன் பலஸ்தீன அதிகாரிகள் சர்வதேச கோர்ட்டில் பலஸ்தீன மாநிலம் சார்பாக கோரிக்கை விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பின் கடைசி கோட்டையாக கருதப்படும் ரஃபா நகரில் இஸ்ரேல் கடந்த சில நாட்களாக தீவிரமாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. சர்வதேச நாடுகளின் கடும் எதிர்ப்பை மீறி ரஃபா நகரில் இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் காசா மீது இனப்படுகொலையினை மேற்கொண்டு வருவதாக தென்னாப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதன் வழக்கிற்குரிய தீர்ப்பினையும் நீதிமன்றம் வழங்கியிருந்தது. இருப்பினும் இஸ்ரேல் அதற்கு கட்டுப்படாமல் தனது கொடூரமான தாக்குதலை காசா மக்கள் மீது தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் காசாவில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டிய தென்னாப்பிரிக்காவின் வழக்கில் சேர அனுமதி கோரி பலஸ்தீன அதிகாரிகள் சர்வதேச கோர்ட்டில் பலஸ்தீன மாநிலம் சார்பாக விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேல் காசா மீது நடத்தும் தாக்குதலை நிறுத்துவதற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக ரஃபா மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று வலியுறுத்தி வருகிறார். கடந்த வெள்ளிக்கிழமை பிணை கைதிகளை விடுவிக்க இஸ்ரேல் ராணுவம் மூன்று வடிவிலான போர் நிறுத்தத்தை முன்வைத்துள்ளதாக ஜோ பைடன் தெரிவித்திருந்தார். மேலும் போரை நிறுத்துவதற்கான நேரம் இது, இஸ்ரேல் மீது மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்துவதற்கான திறன் ஹமாஸிடம் இல்லை எனவும் தெரிவித்திருந்தார். இதனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் முன்வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஞாயிறு நள்ளிரவு மற்றும் திங்கட்கிழமை காலையில் மத்திய காசா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் பெண்ணொருவர், மூன்று குழந்தைகள் உட்பட பதினோரு பேர் உயிரிழந்துள்ளதாக பலஸ்தீன சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சனிக்கிழமை நள்ளிரவு புரைஜி முகாம் அருகில் உள்ள வீடு மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் மூன்று குழந்தைகள் உட்பட நான்கு பேர் உயிரிழந்தனர். நுசிரத் முகாமில் தாக்கப்பட்ட தாக்குதலில் பெண் உட்பட ஏழு பேர் உயிரிழந்தனர் என தெரிவித்துள்ளது. இதற்கிடையே ஹமாஸ் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி கடத்தி செல்லப்பட்டதாக கருதப்படும் பிணை கைதிகளின் ஒருவரின் உடல் கண்டெடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. காசாவில் மக்கள் தொகை அடர்த்தியாக உள்ள ரஃபா நகரின் தெற்கு பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை அதிகரித்து வருகிறது. இஸ்ரேல் தாக்குதலில் பலஸ்தீன மக்கள் உணவு, மருத்துவ வசதி கிடைக்காமல் தவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.